பாஜகவுடன் திமுக ஒருபோதும் கூட்டணி அமைக்காது என்று மு.க.ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மோடி தலைமையிலான பாஜகவுடன் திமுக ஒருபோதும் கூட்டணி அமைக்காது என்று ஸ்டாலின் கூறியிருக்கிறார். பாஜகவிற்கு மீண்டும் ஆணித்தரமாக விளக்கிட விரும்புகிறேன் என்றும் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மோடியின் ஆட்சியில்தான் தமிழக உரிமைகள் பறிக்கப்பட்டன என்றும் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மதசார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம் போன்றவை வேண்டாத வார்த்தைகளாகிவிட்டன என்றும் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். மோடி தலைமையிலான பாஜகவுடன் திமுக ஒருபோதும் கூட்டணி அமைக்காது என்று ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, தற்போது திமுக தலைவர் ஸ்டாலின் என்னென்ன கருத்துக்களை கூறியிருக்கிறார்?
பிரதமர் மோடி ஒரு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அதாவது வாஜ்பாய் கலாச்சாரத்தை பின்பற்றி நம்முடைய பழைய நண்பர்களை வரவேற்க நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்றும், கூட்டணிக்கான கதவுகள் பாஜக திறந்தே வைத்திருக்கிறது என்றும் அவர் ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து திமுக தலைவர் ஸ்டாலின் அறிக்கை ஒன்றினை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையிலே பிரதமராக வீற்றிருக்கக்கூடிய நரேந்திர மோடி தலைமையிலான பாஜகவுடன் திமுக ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்ற ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் இந்திய ஒருமைப்பாட்டினை பலப்படுத்தவோ வலுப்படுத்தவோ எந்த வகையிலும் உதவாத வெறுப்பு பேச்சுக்களை விதைத்துள்ளதாக அவர் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். அது தவிர்த்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு உழை வைத்து அரசியல் சட்டத்தின் கீழ் இயங்கும் அனைத்து அமைப்புகளையும் தலைசாய வைத்துள்ளதாகவும் அதில் குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடர்ந்து நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு நிலையான ஆட்சி தேவை என்ற ஒரு உன்னத நோக்கத்திற்காக பாஜக இடம்பெற்ற தேசிய கூட்டணியில் குறைந்தபட்சம் செயல் திட்டம் உருவாக்கிய பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடன் திமுக கூட்டணி வைத்தது என்றும், அந்த பாஜகவுடன் இதற்கு முன்பாக திமுக கூட்டணி வைத்தது குறித்து அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். அதே போன்று தற்போது இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி வாஜ்பாய் அல்ல என்ற ஒரு கருத்தினையும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியை வாஜ்பாய் உருவாக்கியது போன்றதொரு ஆரோக்கியமான கூட்டணி தற்போது இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அவர், மதசார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம், கூட்டாட்சி தத்துவம், மாநில உரிமைகள் எல்லாம் தனக்கு வேண்டாத வார்த்தைகள் என்ற ஒரு விபரீத மனப்பான்மையில் கடந்த 4.5 ஆண்டுகாலமாக பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக செயல்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அவர், திமுக ஒருபோதும் மோடி தலைமையிலான பாஜகவுடன் கூட்டணி வைக்காது என்ற ஒரு கருத்தினையும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த அறிக்கையிலே ஒரு முக்கிய அம்சத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது மோடி தலைமையிலான பாஜகவுடன் கூட்டணி அமைய திமுக வைக்காது என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பது போன்றதான ஒரு கருத்துக்கள் இல்லை. மோடியினுடைய செயல்பாடுகள் குறித்தும் இதற்கு முன்பாக பிரதமராக இருந்த வாஜ்பாயின் செயல்பாடுகள் குறித்தும் ஒப்பீட்டளவில் அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அவர், வாஜ்பாய் நரேந்திர மோடியை போன்று வாஜ்பாய் அல்ல என்றும், வாஜ்பாயை போன்று நரேந்திர மோடி அல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். எனவே ஒருவேளை தலைமை மாறக்கூடிய பட்சத்திலோ அல்லது அரசியல் சூழல்கள் மாறக்கூடிய பட்சத்திலோ எதிர்காலத்திலே திமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கான சூழல்கள் வரும் என்பதன் காரணமாக மோடி தலைமையிலான இந்த அரசு மற்றும் அதன் தலைமையின் கீழ் செயல்படக்கூடிய பாஜகவின் உடனான கூட்டணி திமுக வைக்காது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்.